Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். வாரத்தில் 2 முறை மட்டும் இதை குடித்தா போதுங்க, கை கால் இடுப்பு வலிலாம் பறந்து போகும். அப்படி கை கால் இடுப்பு வலியிலிருந்து விடுபட வைக்கக்கூடிய ராகி உளுத்தம்பருப்பு வச்சு சுவையான கஞ்சி எப்படி செய்கிறது, அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ராகி Ulunthu kanji செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ராகி, உளுத்தம்பருப்பு, வெல்லம், தேங்காய் துருவல், ஏலக்காய், சுக்கு, இது மட்டும் போதுங்க இந்த ராகி உளுத்தம்பருப்பு கஞ்சி செய்கிறதுக்கு. இதை எப்படி செய்யறதுன்னு இப்போ சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதில் அரை கப் அளவுக்கு கேழ்வரகு, அதாவது ராகியை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. லேசாக ராகி கலர் மாதிரி ஒரு நல்ல ஸ்மெல் வர்ற வரைக்கும் வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த ராகியை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வைக்கணும். அதே கடாயில் கருப்பு உளுந்து, அப்படி இல்லைன்னா வெள்ளை உளுந்து சேர்த்து அதை வாசனை வர வரைக்கும் வறுத்து அதையும் ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இது ரெண்டையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து வாசனைக்காக 2 ஏலக்காய், கொஞ்சோண்டு சுக்குத்தூள் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி 5 கப் தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா கலந்துக்கோங்க. கட்டி இல்லாமல் கரைக்கணும். இப்போ கலந்து வச்சுருக்கோம்ல, அந்த கலவையை அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் ஊற்றி கஞ்சி பதத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா காய்ச்சணும். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் கொஞ்சோண்டு வெல்லம், நாட்டு சக்கரை சேர்த்து கலந்து விடுங்க. வெல்லம் அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை கரைஞ்சதோட துருவிய தேங்காவை கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சூடான ராகி Ulunthu kanji ரெடி ஆகிரும். டீ காஃபிக்கு பதிலாக கூட நீங்கள் இதை குடிச்சிக்கலாம். இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் வலி பிரச்சனை இருக்கிறவங்க, ரத்த சோகை இருக்கிறவங்கெல்லாம் வாரத்தில் 2லேருந்து 3 நாட்கள் இந்த கஞ்சியை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தீங்கனாலே போதும், உங்களோட உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதை நீங்களே உணர முடியும். இந்த வீடியோவில் கை கால் இடுப்பு வலி, ரத்த சோகை இருக்கிறவங்கெல்லாம் சாப்பிட வேண்டிய ஒரு மருந்து எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்த்தோம். மருந்துனா கசக்கம்லாம் நினைக்காதீங்கங்க. நல்ல ஸ்வீட்டான ஒரு ராகி உளுத்தம்பருப்பு கஞ்சியை வச்சு எப்படி கை கால் இடுப்பு வலியை ஓட ஓட விரட்ட முடியும் அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க.
இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.